Okay, let's go.
Shahrukh Khan வர போறது இல்லையா? இதுதான் பழமும் வந்து அந்த மாதிரி இருக்குது. வணக்கம், நான் வவுனியாவில இருந்து கொழும்புக்கு போய் கொண்டிருக்கேன். பஸ் இப்போ அனுராதபுரத்தை தாண்டி போய் கொண்டிருக்குது. இந்த காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் கொழும்புல ஒரு அஞ்சு நட்சத்திர விடுதி ஒன்றில் இலவசமாக தாங்கினேன். அது பற்றிய ஒரு காணொலியும் மல்வான ரம்புட்டான் தோட்டமும். Welcome ட்ரிங்க்ஸுக்கு வந்து ஒரு அஞ்சு நட்சத்திர விடுதியில் என்ன தந்திருக்கணும்னு சொல்லி சொன்னால், மாங்காய் ஜூஸு, மாங்காய் அதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர், மிளகாத்தூளை தடவி இருக்கணும். இந்த நேட்டுக்கு போனால் முந்நூற்றி பதினாலாம் நம்பரை கண்டுபிடிக்கலாம். இது முந்நூற்றி பதினொன்று பன்னெண்டு. வணக்கம், நான் இப்போ நிற்கிறது கொழும்புல. காலையில் வவுனியாவில இருந்து பத்து நாற்பதுக்கு ஒரு பஸ், ஏசி பஸ் ஒன்றில் வலிக்கிறாங்க. இப்போ சரியாக அஞ்சு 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 இருபது இப்போ தான் கொழும்புக்கு வந்து சேர்ந்த நாங்கள். கொழும்புல வந்து ஒரு விடுதி ஒன்று முன்பதிவு செய்த நான் கொள்ளுப்பட்டியில். அந்த விடுதி வந்து ஒரு அஞ்சு நட்சத்திர விடுதி. ஓகே, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று கொழும்புல, மிக பிரபல்யமான ஒரு ஃபைவ் ஸ்டார். இந்த விடுதி வந்து எனக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட ஒரு இலவசம் மாதிரி தான். அது எப்படி அந்த இலவசமாக இந்த விடுதியை ஒரு இரவுக்கு நான் முன்பதிவு செய்தான்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரூம், இந்த அறை வந்து அஞ்சு நட்சத்திர விடுதின்னு இந்த ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த விடுதியை நான் எப்படி இலவசமாக எடுத்தேனான்னு சொல்கிறேன். காஃபி வைக்கிறதுக்கு காஃபியல், தேயிலை, தண் ரெண்டு தண்ணி போத்தல் இருக்குது, எல்லாம் இருக்குது. கீழே பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஃப்ரிட்ஜ் இருக்கணும் நார்மலாக, ஃப்ரிட்ஜ் இல்லை. இப்படியே திரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு ரெண்டு டபுள் பெட். நாங்கள் மூணு பேருக்கு முன்பதிவு செய்தது ரெண்டு டபுள் பெட். இந்த டிவி உண்டு. நீங்கள் இருந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு மேசை கதிரை, அதோட வந்து சும்மா சோஃபா மாதிரி ரெண்டு இது, அதோட இன் ரெண்டு டபுள் பெட். கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு குவாத்ராத், அதாவது ஸ்கொயர் ஃபீட் மீட்டரை இந்த ரூமின் ரூமின் அளவு. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல்கோனி இல்லை, மேலே பார்த்தீங்கன்னா அங்கே அங்கால வந்து தெரியுறது வந்து தாஜ் ஹோட்டல், தாஜ் சமுத்ரா. இதில் இருந்து ஒரு ஒரு இருநூறு மீட்டர் தூரமும் இல்லை கோல் ஃபேஸ், இருநூறு முந்நூறு மீட்டர் அப்படி போய் திரும்பினீங்கன்னா கோல் ஃபேஸ். பயணம் செய்ய வளமையாக வந்து நான் விடுதிகளை முன்பதிவு செய்கிறது புக்கிங் டாட் காம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஹோட்டல்ஸ் டாட் காமில். இந்த ஹோட்டல்ஸ் டாட் காமில் ஒரு வசதி இருக்குது. நீங்கள் ஒன்பது இரவுகள் வந்து அவர்களோட முன்பதிவு செய்து தங்கினா பத்தாவது இரவை வந்து நீங்கள் இலவசமாக பெறலாம். அப்படி ஒரு வழிமுறையில் தான் நான் இந்த அஞ்சு நட்சத்திர விடுதியை வந்து இலவசமாக பெற்றேன். அதை அவர்கள் எப்படி கணக்கு பார்ப்பார்கள்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கடந்த அந்த ஒன்பது இரவுகளையும் வந்து என்ன விலையில் முன்பதிவு செய்திருக்கிறீர்களோ அந்த அவரேஜ் ப்ரைஸில் வந்து இந்த பத்தாவது இரவு வந்து நீங்கள் விரும்பின ஒரு விடுதியில் வந்து இலவசமாக தங்கலாம். இந்த விடுதியை வந்து நான் நூறு வீதம் இலவசமாக பெறையில. இந்த விடுதியின் இந்த விடுதிக்கு ஒரு இரவு தங்குறதுக்கு எண்பது டாலர். ஆனால் என்னுடைய கடைசி ஒன்பது நாளும் வந்து அறுபது டாலர்.
அதால் இருபது டாலர் எக்ஸ்ட்ராவாக இதில் பே பண்ணி தான் தங்கினேன். விடுதியில இருந்து ஒரு என்ன சொல்கிறேன், நூறு மீட்டரும் இல்லை, நான் சொன்னது போல நூறு மீட்டர் இல்லை, அங்கால தெரிகிறது தான் கோல் ஃபேஸ். அங்கால போனீங்கன்னா இங்கால ஒன் கோல் ஃபேஸ் மால். நாங்கள் ஒருக்கா ஒன் கோல் ஃபேஸ் மாலில் போய் ஒரு மசாலா டீ ஒன்று குடிப்போம். நேரம் அஞ்சு முக்கால். வள போலவே கோல் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு சன பிஸியாக இருக்குது பாருங்க. ஐடிசி ரத்னதீப புதுசாக கட்டி திறந்த ஒரு விடுதி தான் இது. இது வந்து தாஜ் சமுத்ரா, தாஜ் சமுத்ரா கொழும்பு. இப்படியே நேரம் thank you. இப்படியே நேரம் போனீங்கன்னா இங்கால வந்து சங்கிரிலா இருக்கு. அதாவது இதில் நீட்டுக்கு மூன்றுக்கும் ஃபர்ஸ்ட் முதலாவது வந்து தாஜ் சமுத்ரா, ரெண்டாவது வந்து ஐடிசி ரத்னதீப, மூன்றாவது வந்து சங்கிரிலா. நான் சொன்ன அந்த மசாலா டீ இங்கே தான் இருக்குது. சாய்வாலா கொழும்பு தான் நான் சொன்ன அந்த தந்தூரி சாய். என்ன சொல்கிறேன், நல்லா இருக்கும், குடித்தா நல்லா இருக்கும். நார்மலாக போய் ஒரு சாய் குடிக்கிறத விட இதை குடித்தா நல்லா இருக்கும். நேரம் வந்து மாலை ஏழு மணி இருபது நிமிடம். இப்போ நிற்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி. கோல் ஃபேஸில் தான் நிற்கிறேன். இந்த இடத்தை ஒரு பார்ப்போம் எப்படி இரவில் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே இன்றைக்கு வேலை நாளண்டபடியாக அவ்வளோ பெரிய சனம் இல்லை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் சனி இரவு ஞாயிறு இரவு நல்ல ஒரு சனக்கூட்டமாக இருக்கும். இது நாங்கள் அப்போதை பார்த்த அதே ஐடிசி ரத்னதீப இரவு. இப்போ கொழும்பின்ற அதாவது கோல் ஃபேஸின்ற ஒரு லேண்ட்மார்க்காக வந்துட்டு அது ஐடிசி ரத்னதீப. உங்களுக்கு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, வடை எல்லாம் இறால் வடை இருக்குது, எல்லா வடையுமே இருக்குது. நான் ஒரு நாளுமே இதில் வாங்கி சாப்பிட்டதில்லை. ஆனால் எனக்கு பயம் இப்படியான ரோட்டு கடையில் அதில் பாவிக்கிற அந்த எண்ணெயில் எப்படி இருக்குமன்றதில் வந்து பயம், வயிற்ற கலக்குமான்ற ஒரு பயத்தில் ஒரு நாளும் இங்கே நான் வாங்கி சாப்பிட்டதில்லை. கொழும்புல ஒரு நைட் ரைட் ஒன்று போவோம், ஆட்டோவில் வாங்க பார்ப்போம் என்ன இருக்குண்டு, இரவு எப்படி இரவு நேரத்தில் கொழும்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு அதுவும் ஒரு அஞ்சு நட்சத்திர விடுதி தான். அதில் ரூப் டாப் பார் இருக்குது. அந்த ரூப் டாப் பார்ல இருந்து பார்த்தா அப்படி இந்த கொழும்பு இந்த வியூ வந்து அப்படியே நல்லா தெரியும். இதுதான் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ். அதாவது இங்கே தான் இப்போ ஷாருக் கான் வந்து இல்லை, இது ஏற்கனவே இது திறந்தாச்சு. இது ஒரு விடுதி தான், ஏற்கனவே திறந்தாச்சு. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கசினோ ஒன்று கட்டினது, அது துறக்கிறதுக்கு தான் ஷாருக் கான் வந்து வாரதாக இருந்தது. இப்போ ஷாருக் கானும் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டார். ஷாருக் கான் வர போகிறது இல்லையா. ஸோ இதுதான் அந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஸ்ரீலங்கா புதுசாக கட்டி உருவாக்கப்பட்டது. உண்மையாகவே இதுவும் இப்போ ஒரு லேண்ட்மார்க் ஆகிட்டு கொழும்புல.
இந்த பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுன்னா பல புதுசாக பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொண்டு இருக்குது. அந்த லோட்டஸ் டவர் தெரியுது நடுவில். இரவில் கொழும்புமே அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு இரவில் வந்து கொழும்புல ஒரு ஆட்டோ ஒன்றை பிடிச்சு கொண்டு அப்படியே சுற்றுறது வந்து அது ஒரு தனி தனி வைப்ஸ் உண்டு. இங்கே பாருங்க, லோட்டஸ் டவர் தெரியுது, தாமரை கோபுரம். கொழும்புல கணக்க ரூஃப் டாப் பார்ஸ் இருக்குது. ஆனால் நான் அடிக்கடி வந்தால் வார ஒரு ரூஃப் டாப் பார் வந்து இந்த பார். இது வந்து கோட் அந்த கொழும்பு சிட்டி சென்டர். அதான் கொழும்பு சிட்டி சென்டர் பாருங்கள். அந்த கொழும்பு சிட்டி சென்டருக்கு பக்கத்தில் இருக்கிற கோட் பை மரியோட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது இந்த அது இந்த ரூஃப் டாப் பார். ரூஃப் டாப் பண்ணு சொல்லலாது, இது ஒன்பதாவது மாடியில் இருக்கிற ஒரு பார். இதில் நின்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே கொழும்புன்ற ஒரு பக்கம் வியூ வடிவாக தெரியும். இந்த பார்த்தீங்கன்னா இரவு நைட் வந்து அந்த மாதிரியான ஒரு வியூவில் இருக்குது. அங்கே கீழே நீங்கள் அதில் பார்க்குறது வந்து கங்காராம விகார. இங்கால இங்கால பார்த்தீங்கன்னா ஐடிசி ரத்னதீப. இது வந்து இது வந்து ஒரு ரெசிடென்ட் நினைக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மெம்பராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதை நல்லா குடிக்கலாம். இந்த முறை கொழும்பு வந்ததை வந்து மல்வானை போகிறதுக்கு, கொழும்புலேருந்து மல்வானை போகிறதுக்கு கிட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தான். மல்வானைக்கு ஏன் போகிறோம்னு சொல்லி சொன்னால் ரம்புட்டான் தோட்டம் பார்க்கறதுக்கு. இது வரைக்கும் நாங்கள் ரம்புட்டான் ஆண்டாண்டு காலமாக சாப்பிட்ருக்கோம். ஆனால் ரம்புட்டான் மரத்தை ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோம், நேராக பார்த்ததில்லை. சரி, இன்றைக்கு மல்வானைக்கு போய் மல்வானையில் ரம்புட்டான் தோட்டம் பார்ப்போம்னு தான் போகிறோம். ஒரு பஸ்ஸில் போகணும்னு தான் வந்தாங்களா. ஆனால் ஆட்டோ ஆட்டோ டிரைவர் சொன்னார் பதினஞ்சு கிலோமீட்டர் தான் ஆட்டோவில் போகலாம், ஒரு கிலோமீட்டருக்கு நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி சொன்னார். அவரோடய அப்படியே ஆட்டோவில் போகிறோம். இதுதான் சரியான நேரம் வந்து பன்னெண்டு ஹால். ஆனால் இன்னும் சரியான டிராஃபிக் ரோட்டில் எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போய் சேர எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் நினைக்கிறோம். பார்ப்போம். கொழும்புல இருந்து மல்வானைக்கு வந்துட்டோம். சரி, அரை மலத்தியாலம் எடுத்து ஆட்டோவில் ஒரு தோட்டம் ரோட்டில் போய்க்க கேட்டோம், இங்கே ரம்புட்டான் தோட்டம் இருக்குன்னு சொல்லி காட்டுச்சினோம். இங்கே வந்து அதாவது ஒரு அஞ்சூறுரூவா கேட்டினோம் உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகேண்டாச்சு. பாருங்க தோட்டத்தை. இதுதான் அந்த மல்வான ரம்புட்டான் தோட்டம். இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே கிட்டத்தட்ட கணக்க மரங்கள் நிற்கிது, ஒரு தொகை மரங்கள் நிற்கிது. இந்த நீட்டுக்கே அப்படித்தான். இதை பாருங்க, காய்ச்சி குலுங்குது. இங்க பாருங்க, நிலத்துல நின்று கூட ஆயலாம், அப்படி காய்ச்சி கிடக்குது இந்த முறை ரம்புட்டான். இந்த பெரிய ஒரு தேசத்துக்குள்ள கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அந்த ஒரு நூற்றுக்கணக்கான மரங்கள் நிக்குது போல கிடக்குது. எல்லாம் வந்து சும்மா அந்த மாதிரி காய்ச்சி குலுங்குது இந்த தேசம் ஃபுல்லாவே. பாருங்க எத்தனை மரங்கள்னு சொல்லி. இந்த பாருங்க, நான் இதுதான் முதல் முறையா இப்படி ஒரு ரம்புட்டான் தோட்டத்தை பார்க்கிறேன். உண்மையாவே என்ன சொல்றேன், வேற லெவல்ல இருக்கு இந்த தோட்டம். இது பாருங்க, பழமும் வந்து அந்த மாதிரி இருக்குது. நல்ல இனிப்பு, பழமும் வந்து சூப்பராக தான் இருக்குது. எவ்வளோ அத்தை சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் ரம்புட்டான். ம் இங்க பாருங்க, யார் எல்லாருக்கும் ரம்புட்டான் விருப்பம்? விருப்பம் பண்றதை விட யாரெல்லாம் பார்த்துருக்கிறீங்க இந்த ரம்புட்டான் மரத்தை சொல்லிட்டு போங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ரம்புட்டான் தோட்டம். இந்த ஓ my God. சரி, மல்வானையில் உள்ள இந்த ரம்புட்டான் தோட்டத்துக்கு நாங்கள் வந்தது கொழும்பிலிருந்து. நீங்கள் கொழும்பிலிருந்து பஸ்லேயும் வந்து மல்வானைக்கு வரலாம். ஆனால் நாங்கள் வந்தது வந்து ஒரு ஆட்டோவில். பஸ்ஸில் வரத்தான் பிளான். ஆனால் ஆட்டோக்காரால் சொன்னார், இங்கேருந்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தான் வரும், நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு எனக்கு நூற்றி இருபது ரூபா தாங்க, நான் உங்களை கொண்டே விடுறேன்னு சொல்லி அப்படியே அவற்றை ஆட்டோவிலே ஏறி கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலம் பிடிச்சது அங்கே போய் சேரா. அங்கே மல்வானையில் போனீங்கன்னா கணக்க இப்படியான ரம்புட்டான் தோட்டங்கள் இருக்குது. இது எந்த இடம்னு சொல்லி ஆனால் வடிவாக தெரியானா நீங்கள் அங்கே போய் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் பல பேர் காட்டுவேன். ஏனென்றால் அந்த இடம் ஃபுல்லாகவே ரம்புட்டான் தோட்டம் தான் இருக்குது. அதால் நாங்கள் போய் அங்கே நின்று அந்த படம் எடுக்கிறதுக்கு இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு அஞ்சூறுரூவா கேட்டார்கள். அதோட ஒரு நூறு ரம்புட்டானும் அஞ்சூறுரூவாய்க்கு வாங்கி கொண்டு ஒரு ரம்புட்டான் அஞ்சு ரூபா படி ஒரு ரெண்டு மணித்தியாலம் அதுக்கு வடிவாக நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்து மரத்தில் ஏறி நின்று ரம்புட்டான் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து சேர்ந்துட்டோம். உண்மையாகவே இது ஒரு வேர்த்தான பயணம். நீங்களும் போய் ஒருக்கா பார்க்கக்கூடிய இடம்தான் இந்த மல்வான ரம்புட்டான் தோட்டம்.